அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை காலை வானிலை நிலவரம். நேற்று நைட்டு முழுக்க மழை, தொடர்ந்து மழை பெஞ்சிகிட்ருக்கு. அதாவது வந்து இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற இந்த அறிக்கை உண்மையாக இருந்துச்சுன்னா இதை வந்து அலர்ட்டு கொண்டு போய் சேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் தடையில்லாமல் உங்களுக்கு வரும். இந்த பட்டர் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகளுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவங்களுக்கு அதுக்கான ஏற்பாடுகளை அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் இது வந்து எல்லாருக்கும் போய் சேரும், எல்லாருக்கும். ரைட்டு. இப்போ வந்து இப்போ காலையில் எடுத்த சேட்டலைட் மேப் இது பார்த்திங்கன்னா மழை தொடரும் போல தான் இருக்குது. அப்படியே தூறலாக தொடர்ந்து 12 மணிக்கு இருக்கும். அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே மழை ஆரம்பிச்சிடும். அதாவது வடகிழக்கு பருவமழை என்பது வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து, அதாவது ஐஎம்டியும் இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆர்எம்சி, அதாவது வந்து ரீஜனல் ஸ்டாம் சென்டரும் அது வந்து சொல்லணும். இது வந்து ஆரம்பிச்சிருச்சு, இவ்வளோ இன்டென்ஸாக இருக்குது, 680 இடத்துல 340 இடத்துல மழை பெஞ்சிருக்கு, அதனால் 2 சுழற்சி இருக்குது, அதனால் சொல்லிடலாம் வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்ததுன்னு அப்படின்னு சொல்லணும் அவங்க. அதற்கு அவங்க டைம் எடுத்துப்பாங்க. ஏன்னா நம்ம எடுத்தங்க கவுத்தோம்லாம் அவங்களால சொல்ல முடியாது. ரைட்டு. அதிகமான சாத்தியக்கூறுகள் நமக்கு இருக்குது. ஐஎம்டியும் ஆர்எஸ்ஆரும் நமக்கு வந்து இதை சொல்லணும். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ வந்து அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு திசை காற்று நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், 11ஆம் தேதி நைட்லேருந்தே வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். அது மழை லேசாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வலுப்பட்டுருக்கு அது. இப்போ கனமழை ஏன் நம்ம வந்து இப்போ சொல்லியிருக்கோம் நம்ம வந்து தலைப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரபிக்கடல் குமரிக்கடலில் வந்து ஒரு மேலடுக்கு சுழற்சி வந்துட்டு, இது வந்து காரைக்கால் ரேடார் படம். அதாவது அப்பர் ஏர் சைக்கிளோங்கிற அந்த யூஏசின்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து டீப் கன்விக்ஷன்னு சொல்கிறான். அதை வந்து நிறைய இது வந்து காற்றின் குவிதலை ஏற்படுத்தக்கூடிய இது இருக்குது. அதாவது இது அலை, அதாவது வந்து ராஸ்பி வேவ், ஈக்குவட்டிக்கல் ராஸ்பி வேவ், அதாவது டபிள்யூடபிள்யூன்னு சொல்லக்கூடிய வெஸ்ட்வேர்டு விண்ட் பஸ்டர்னு சொல்லக்கூடிய இன்டென்சிட்டி உள்ள இது வந்து பின்னாடி வந்து இப்போ மேப்பில் பின்னாடி காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி ஒரு மாதிரி கீழே நிலநடுக்கோட்டு கீழேயும் மேலேயும் ஒரு ரோஸ் கலரில் அப்படியே ஒரு அடர்த்தியான ஒரு காற்று பயணிப்பதை நீங்கள் பார்க்கலாம். அது வந்து எதை காட்டுதுங்கன்னா எம்ஜேஓ வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. இதில் வந்து இந்த இடத்துலலாம் இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, இன்னும் பரவலாகும் மழை.
இது வந்து இப்போ வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிட்டதா சொல்லுது. ஐஎம்டி தான் இனிமேல் நமக்கு சொல்லணும். ரைட்டு. பல பகுதிகளில் ஹெவி ரெயின் வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து மிக அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. தென் தமிழகத்திலையும் விடாதது. ஏன்னா அரபிக்கடல் குமரிக்கடல் சுழற்சி ஒன்று, அதாவது அப்பர் ஏர் சைக்ளோன்னு சொல்லக்கூடிய மேலடுக்கு சுழற்சி ஒன்று அங்கே இருக்குது. வங்கக்கடலில் ஒன்று இருக்குது. அரபிக்கடலில் நிகழ்வு படுத்துக்குன்னு சொன்னோம். அது வந்து ஓமன் வளைகுடா வரைக்கும் போக போகுது, தாழ்வு மண்டலமாக மாறி. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் ஒரு 25ஆம் தேதிக்கிட்ட ஒரு மந்தான்னு ஒரு புயல், தாய்லாந்து வத்த புயல் இருக்குது, அது அப்புறமா பேசுவோம். அதுக்கப்புறம் ஏன்னா நேற்று ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், முதல்ல மழை பெய்யுமா பெய்யாதா அதை சொல்லிட்டீங்க, ஏன் வெட்டிக்கு அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவருக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். மழை இருக்குது. இந்த 100 நாள் 105 நாளில் ஒரு 5-6 நாள் தான் கேப் இருக்கும். இப்போ வந்து சொல்கிறேன் பாருங்கள். அதாவது வந்து அக்டோபர் 18 டு அக்டோபர் 23, ஐப்பசி 1 முதல் ஐப்பசி 6. இப்போ ஏன் மழை பெஞ்சிட்டு இருக்குது 15 அப்படின்னு கேட்டிங்கன்னா லேசான மழை. 18 தான் எப்படி இருக்குன்னு நீங்களே கணக்கு பண்ணிங்க. அக்டோபர் 24 டு அக்டோபர் 30, ஐப்பசி 7 டு ஐப்பசி 13. இதில் தான் அந்த மந்தாங்கிற புயல், தாய்லாந்து வச்ச பேரில் உள்ள புயல் போக போகுது. அது வந்து சென்னைக்கும் டெல்டாவுக்கு இடையில கரையை கிடக்குது. இப்போ மேப்பெலாம் ஆந்திரா, வடக்கு ஆந்திரா, நெல்லூர், ஓங்கோல்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் நிச்சயமாக கீழே இறங்கும். அடுத்தது நவம்பர் 18 டு நவம்பர் 23, கார்த்திகை 2 டு கார்த்திகை 7. அடுத்தது நவம்பர் 24 டு நவம்பர் 29, கார்த்திகை 8 டு கார்த்திகை 13. அடுத்தது நவம்பர் 29 டு டிசம்பர் 8, கார்த்திகை 13 டு கார்த்திகை 22. அதாவது கார்த்திகையில் கேப்பே இல்லை, ஒரு 5 நாள் தான் கேப்பு. இதில் வந்து நிச்சயமாக 2 புயல். அந்த 2 புயல் வந்து சென்னியார் UAE வச்ச பேர் ஒன்று, சென்னியார் டிட்வான்னு சொல்லிட்டு ஏமன் வச்ச பேர். ரெண்டும் நிச்சயமாக வரும். இன்னும் புயல் லிஸ்ட்டு கடைசியில் சேர்த்துருக்கேன், பார்த்துங்க. மேற்கண்ட அட்டவணையில் 3 புயல்களும் 6 காற்று சுழற்சி தாழ்வு நிலை மண்டலம் அடங்கும். அதுக்கப்புறம் டிசம்பர் 18 டு டிசம்பர் 26, மார்கழி 3 டு மார்கழி 10, இது நிகழ்வுகள் இருக்குது. அதுக்கப்புறம் தாழ்வு சுழற்சி, இது வந்து பொங்கல் வரைக்கும் தாண்டியும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுக்காக தான் இதை திரும்ப திரும்ப சொல்லணும். ஏன்னா இனிமேல் இதை சொல்லி புண்ணியம் இல்லை. வேற விட்டவங்க வேற விட்டவங்க தான், தெளித்தவங்க தெளித்தவங்க தான். மழையில் வீணாக போகணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்கிறத சொல்லிட்டோம். முன்னெச்சரிக்கைங்கிறது ஒரு வாரம் முன்னாடி சொல்லணும். இன்றைக்கி சொல்லி நௌகாஸ்ட் அலர்ட் சொல்லி ஒரு புண்ணியமும் இல்லை. அதுக்கு வந்து இந்த கல்யாணம் வச்சுக்கிறவங்க, காது குத்தி வச்சுக்கிறவங்க அவங்களுக்கு தான் தேவைப்படுமே தவிர விவசாயிக்கு அதனால் ஒரு புரோஜனமும் இல்லை. ரைட்டு. நம்ம சொல்கிறத 10 நாளாக கற்று கற்றுன்னு கத்திட்டேன், சொல்லிட்டேன். ரைட்டு. இப்போ புயல் உருவாக போகிறதுங்கிறது உண்மை. அதை எங்கே உருவாகி எங்கே போனாலும் சரிதாங்க. அதாவது வந்து IQM சொல்லிட்டு சிங்கப்பூரில் ஆராய்ச்சி பண்ணி வட கிழக்கு வட மேற்காக நகரம்லாம் சொன்னாங்கல்ல, 5.6 இண்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதை நான் வந்து 2 நாள் முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். அதாவது அப்படி எப்படி நகர்ந்தாலும் காற்று குவிதலை, மழையை நிச்சயமாக டெல்டா மாவட்டங்களில் ஏற்படுத்தும். இதில் கார்த்திகை மாதத்தில் 2 புயல் டெல்டா மாவட்டங்கள் வழியாக கரை கடக்க போகுது. இது சொல்கிறதுக்கு பெரிய ஒரு அச்சம்லாம் ஒன்றும் இல்லை. நடக்க போகிறதா சொல்கிறோம், நடக்கலாம், நடக்காமல் போகலாம். இதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ரைட்டு. இப்போ வந்து இந்த மழை தொடர்ந்து வந்து பெஞ்சிட்டே இருக்குமா அப்படின்னா, இன்னைய பொறுத்த வரைக்கும் அப்படியே விட்டு விட்டு ஆன் அண்ட் ஆஃப் மழை, நல்ல கடுமையான ஸ்பெல்லாக இருக்கும், அப்படியே விட்டுடும். 18ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி சொன்னல, அது வந்து கொஞ்சம் நான் ஸ்டாப் ரெயினாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? அப்புறம் 23 to 27 எவ்வளோ நெருங்கி வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து இதை சொல்ல முடியும். ரைட்டுங்களா? இப்போ வந்து விஷயத்தை நான் முதலே சொல்லிட்டேனா, இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் மழை இருக்குது அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் வந்து விவசாயிகளுடைய நெல் அறுவடை செஞ்ச நெல்லை வாங்காமல் டிபிசியில் அறுவடை இது முடிஞ்சிடுச்சு, அது கொள்முதல் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்கிறாங்களாம். இது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான நிலை. ஜூன் 12ஆம் தேதி இது தண்ணி திறக்கிறீங்கங்க. ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், இன்றைக்கி 14 தான். நீங்கள் தண்ணி திறந்து நாங்கள் விரைய விட்டு விவசாயி விளைய வச்சு நான் 120 நாள் கழித்து அதுக்கப்புறம் விளைய வச்சு கொண்டாந்து சேர்க்கறதுக்கு கரெக்டாக 4 மாதத்தில் நீங்கள் சாத்துனீங்கன்னா என்ன அர்த்தம்? விவசாயி என்ன பண்ணுவான் அந்த மழையில்? இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? விவசாய சங்கம்லாம் எங்கே போச்சு? கேட்டுக்கிட்டு எங்கள் மணல்மேட்டில் இன்னும் ஒருத்தர் போட்டிருக்காரு, யாரோ கோபிநாத்னு ஒருத்தர் எங்கள் குரூப்பில் பார்த்தேன், போட்டு இந்த மாதிரி 200 மூட்டை நெல் கிடக்கு, இந்த மாதிரி வந்து சாத்திட்டதாக சொல்கிறாங்க. என்னங்க இது? என்ன வார்த்தையை உபயோகப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. இது வந்து எப்படி வந்து ஏற்றுக்கிறது? வர்றது எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாம் உங்களுக்கு நினைவில் இருக்கா இல்லையா? எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, ஏன்னா நான் கோபமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து இந்த நிகழ்வு வந்து கரையை கடந்து 20ஆம் தேதியே ஒன்று அரபிக்கடலுக்கு போகுது. அரபிக்கடலில் நிகழ்வே உருவாகாது, காற்றே இல்லை அப்படின்னு சொன்னேன். நேற்று கூட ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், இந்த கடலில் பெரிய மாற்றம்னு சொல்லிட்டு. இப்போ ரோஸ் கலரில் கீழே தெரியுது பாருங்கள், இதுதான் எம்ஜேஓ. எம்ஜேஓ எவ்வளோ ஆக்டிவ் ஆகி இதை வந்து மேலே ஒரு நிகழ்வு, கீழே ஒரு நிகழ்வு, ராஸ்பிவும் சேர்ந்துக்குச்சு. அதாவது 3 நிகழ்வும் சேர்த்துக்குச்சு. அதாவது வந்து ராஸ்பி அலைவுகள், எம்ஆர் வேவ்ஸு எல்லாமே சேர்ந்துக்கிட்டு எம்ஜேஓ தான் இதில் முக்கியம். அதாவது மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் கூடிய இந்த மழை காரணிகளின் அரசன் என்னக்கூடியது வந்து சேர்ந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, ஓமன் வளைகுடா வரைக்கும், ஏமன் வளைகுடா வரைக்கும் அந்த நிகழ்வு போகுது மண்டலமாக. ரைட்டுங்களா? அடுத்தது சங்கிலி தொடர்போட நிகழ்வுகள். மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் எம்ஜேஓ எங்கேயும் போகாது இன்னும் 2 மாதத்துக்கு, நிச்சயமாக 2 மாதத்துக்கு எங்கேயும் போகாது. அதனால் கடுமையான மழையை நமக்கு அது தர இருக்கிறது என்பதை திரும்ப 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 வலியுறுத்தி உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இப்போ பாருங்கள், தீபாவளி நேரத்தில் 25, 26லாம் வந்து தீபாவளிக்கெல்லாம் மழை தாங்க, விட்டு விட்டு மழை இருக்கலாம். தீபாவளிக்கு அப்புறம் பெய்கிற மழை தான் கடுமையான மழை. அதாவது ஐப்பசி ஒரு ஐப்பசி 15ஆம் தேதிக்குள்ளே அநேகமாக விவசாயத்தை முடிச்சு விட்றோம் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். இது வந்து இந்த வார்த்தையை நான் உபயோகப்படுத்துறதுனால எனக்கு வந்து விவசாயம் கெட்டு போகணும் அப்படிங்கிற ஆசை அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நான் வந்து இதை ஒரு மாதம் 2 மாதமாகவே சொல்லிக்கிட்டே இருக்கேன், யாருமே காதில் வாங்கலை. நேற்று கூட ஒரு நண்பர் சொல்கிறாரு, ஏங்க நடுறதை நட்டு வைப்போம். நான் சொன்னேன், அப்பா நீ நடுறதை நட்டு வைக்கலாம், இன்றைக்கி பெய்கிற மழையில் தண்ணி நிற்காம, ஏற்கனவே தண்ணி வடியில் பொக்கிலின்னு வச்சு வெட்டியிருக்கான், வச்சுட்டு தண்ணி வடிஞ்சினா பாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து முழிச்சு நிற்கிறான். எதுக்காக சொல்கிறோம்னா, இது வந்து ஒரு மோசமான ஒரு நாள் மழைக்கே இந்த தகிர் நத்தம்னா இன்றைக்கி தான், நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி தான் ஆனாவே போட ஆரம்பிச்சிருக்கோம். ரைட்டு, இனிமே வந்து இன்னும் இருக்குது, அக்கண்ணா வரைக்கும் எழுதணும். ஏஏ இப்போ தான் எழுதியிருக்கோம், இசட்டுக்கே போகலை. ரைட்டுங்களா? சரி, அது இருக்கட்டும். இப்போ வந்து புயல்னா என்ன, புயலுக்கு எப்படி பேர் வைக்கிறாங்க, ஏன் பேர் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்ப்போம். இப்போ அதாவது வந்து கடலில் வந்து 26 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருந்தாலே காற்று வந்து வேகமடைஞ்சிடும், அதனால் புயல் உருவாகிடும். அந்த காற்று மேல் நோக்கி செல்லும்போது ஏற்கனவே காற்று இருந்த இடத்துல அழுத்தம் குறைஞ்சிரும். மேலே வந்து வெப்பமாகி போச்சுன்னா அங்கே அழுத்தம் குறைஞ்சிரும் தானே. அதனால் காற்றின் அழுத்தமுள்ள பகுதியிலிருந்து குறைவான பகுதியை நோக்கி காற்று நகர்கிறது. மேலெழும்பும் வெப்பக்காற்று குளிர்வடைந்து வானில் தாழ்வு நிலையில் தங்குகிறது. இதனால் காற்றின் அழுத்தம் தொடர்ச்சியாக அதிகரிக்கிறது. இதனை காற்றழுத்த தாழ்வு நிலை என்கின்றனர். இது வந்து 1012 ஐசோபார்னு சொல்லுவாங்க. ரைட்டு, அது இருக்கட்டும். இப்போ நிலநடுக்கோட்டு பகுதி இருக்குது. நிலநடுக்கோட்டு பகுதி நடுக்கோட்டு பகுதியில் வந்து 5 டிகிரி வடக்கையும் 5 டிகிரி தெற்கையும் நிகழ்வு உருவாகாது. 5 டிகிரின்னா கொஞ்சம் இல்லை, 500 கிலோமீட்டர். 500 கிலோமீட்டர் மேலேயும் உருவாகாது, 500 கிலோமீட்டர் கீழேயும் உருவாகுது நில நடுக்கோட்டுக்குள்ள. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே கொரியாசஸ் விசை வந்து அந்த மாதிரி தான், அது சயின்ஸு. ரைட்டுங்களா? அதனால் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நாங்கள் ஸ்கூலில் படித்த காலத்துலலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2000க்கு அப்புறம் தான் அந்த பேர் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு 14 நாடு அல்ஃபபெட்டிக்கல், பங்களாதேஷ், இந்தியா, ஏபிசிடின்னு அப்படியே சரி ஐஜேகேஎல்னு வரும். அப்படியே வந்து இதை வந்து பேர் வைப்பாங்க. இது எதுக்காக நம்ம இது சொல்கிறோம்னா, ஏற்கனவே இந்த நடைமுறை இல்லை. அதுக்கப்புறம் புயல் பாதிச்சுங்கிறப்ப எந்த வருஷம் 1950ல் அடித்த புயல், இப்போ 64ல் தனுஷ்கோடியில் அடித்த புயல், அதுக்கு பேர் கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ தானே, நிவாரு, கெஜாங்காட்டுமே பயமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து புயல்கள் பேரை வச்சுட்டாங்க. ஒரே சீசனில் வந்து 2 புயல் இருக்கும். போன தையில் வந்த புயலுங்க, போன ஐப்பசியில் வந்த புயலுங்கன்னு சொன்னால் அதில் வந்து எந்த புயல்னு தெரியாது. அதனால தான் பேர் வைக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு வந்து ஆம்பளை பேர் வச்சாங்க, பொம்பளை பேர் வச்சாங்க இப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்தந்த நாடு, அது அந்த 14 நாடு நம்ம பரப்பை சுற்றி இருக்கிற நாடுகளில் நமக்கு இருக்கிறதெல்லாம் வந்து சைக்ளோன்னு சொல்கிறாங்க, அந்த பக்கம் இருக்கிறது வந்து ஹரிக்கேன்னு சொல்கிறாங்க, அப்புறம் தைப்போன்னு சொல்கிறாங்க அந்த பக்கம் இருக்கிறது. அதுக்கு வந்து வேறு வேறு, அது வெப்பமண்டல சூறாவளி அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுது. ரைட்டு, இந்த விஷயம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட்டு, ஏன் புயல் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீசனில் உருவாகும். ரைட்டா? இப்போ வந்து நம்ம வந்து மேப்பை பார்க்குறோம். 16 மழை இடி மேப்பு, அதாவது ரெயின் தண்டர் மேப்பு. மழை வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அரபிக்கடலுக்கு போகுது. அரபிக்கடல் ஒரு நிகழ்வு போகிறதுனால நமக்கு வந்து நேரடியாக பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. நேரடியாக பாதிப்பு இல்லை, அந்த மறைமுக பாதிப்பே பெரிய பாதிப்பு. என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்வு வந்து இந்த குமரிக்கடல் இதில் அரபிக்கடல் இந்த மேலடுக்கு சுழற்சி வந்து ஆசிலேஷனில் இருக்குது. எப்போ ஒரு நிகழ்வும் நல்லா நினப்பு வச்சிங்க, எப்போ ஒரு நிகழ்வு மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடா இருந்துச்சுன்னா டெல்டாவில் மழையை கொட்டி தீத்துருங்க. தென்மேற்கு பருவமழை காலத்தில் நிறையா வாட்டி பார்த்துட்டா அது லேசாக தான் இருந்துச்சு. ஆனால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழையை கொட்டி தீத்துரும், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, விண்ட் கன்வர்ஜென்ஸுங்கிறது வந்து அங்கே அதிகமாக கிடைக்கும். ஏன்னா மேலேருந்து வடகிழக்குலேருந்து வர்ற காற்றை அங்கே குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் வடகிழக்கு பருவமழை நம்ம பொறுத்த வரைக்கும் ரெண்டு வீடியோவாகவே சொல்லிகிட்டு இருப்பேன். 14ஆம் தேதியே தொடங்கிடுச்சு, இன்றைக்கி 15ஆம் தேதியும் சொல்லலாம். அவங்க வந்து ஐஎம்டி வந்து இந்த தரவுகளெல்லாம் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து இசிஎம் பார்த்துட்ருக்கோம், இப்போ ஜிஎஃப்எஸ் பார்க்குறோம். ஜிஎஃப்எஸ்லேயும் இதே கதை தான். 15ஆம் தேதி 16ஆம் தேதி அவங்க வந்து ரெண்டு நிகழ்வுமே அரபிக்கடல் வழியாக மத்திய மாவட்டங்கள் வழியாக தென் மாவட்டங்களையும் சேர்ந்துக்கிட்டு ஒரு ஓவர் சுழற்சியாக சேர்த்துக்கிட்டு அரபிக்கடல் போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 26ஆம் தேதி தனியாக, அதாவது சங்கிலி தொடர்போர் சுழற்சிகள் வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது என்னான்னு கேட்டிங்கன்னா, அநேகமாக விவசாயத்தை முடிச்சு விட்டுருச்சு அப்படிங்கிறது தான் இதில் வந்து செய்தியே. இது வந்து நடக்காமல் இருந்துச்சுன்னா மிக்க சந்தோஷப்படுறது நான் தான். ஆனால் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை, வானிலை அறிக்கைன்னு ஆரம்பிச்சாச்சு. இதில் வந்து ஏகப்பட்ட கிண்டல்கள், கேலிகள், மழை பெய்யுது பெய்யல, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம சொல்லணுமான்னு கூட நினச்சேன். சில நண்பர்கள் வந்து இல்லைங்க, வந்து விமர்சனம்னா இருக்க தான் செய்யும், அதை வந்து தாண்டி தான் நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் இதை நான் வந்து எடுத்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வடகிழக்கு பருவமழை வரைக்கும் நல்லபடியாக சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது, இனிமேல் தொடரும் மழை. 18ஆம் தேதி, இன்றைக்கி 15 தான். ஐஎம்டி இன்றைக்கி நைட்டு சொல்லலாம், நாளைக்கு சொல்லலாம். 23ஆம் தேதியிலேருந்து கடுமையாக மழை தொடரும். இப்போ வந்து Maldives, Myanmar, Oman, Pakistan, Qatar, Saudi, Sri Lanka, Thailand, UAE, Yemen, அதாவது வங்கக்கடல், அரேபிய கடலை சுற்றி உள்ள நாடுகள், அந்த அல்ஃபாபெட்டிக் ஆர்டர்னு சொல்லியிருப்பேன். பங்களாதேஷ் ABCD அப்படி பார்த்துருவாங்க. Bangladesh, India, Iran, Maldives, Myanmar, Oman, Pakistan, Qatar, Saudi, Sri Lanka, Thailand, United Arabian Emirates, Yemen. இப்போ வந்து சக்தி வரைக்கும் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது வந்து தாய்லாந்து வச்ச பேர் Montha, அடுத்தது வந்து யுனைடெட் அரேபியன் எமிரேட்ஸ் வச்ச பேர் சென்னியார், அடுத்தது ஏமன் வச்ச பேர் டிட்வார். இதெல்லாம் புயலுடைய பேர்கள். அடுத்தது பங்களாதேஷுக்கு ஃபர்ஸ்ட்லேயே போயிடுது பிபார்ஜாய். அதுக்கப்புறம் வந்து இந்தியா டேஜ், தாஜ்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஈரான் ஹேமோன், அடுத்தது மால்தீவ்ஸ் மிட்ஹிலி, அப்புறமா வந்து மியான்மர் மிச்சாச்சுன்னு சொல்லிட்டு இப்படி நிறையா இருக்குது. 10 பேர்கள் நான் வந்து அப்படியே மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் அடுத்த புயல் லிஸ்ட்டு. அடுத்தது மந்தாங்கிறது முதல் லிஸ்ட்டில் இருக்குது. சக்தி வரைக்கும் முடிஞ்சிருச்சு. அது வந்து அரபிக்கடல்லையே கரைஞ்சி போச்சு. ரைட்டுங்களா? இப்பொழுது வந்து என்ன ஸ்ரீலங்கா வச்ச பேர், இப்போ தாய்லாந்து வச்ச பேர் மந்தா அப்படிங்கிறது இப்போ இருக்குது. அது வந்து அநேகமாக சென்னைக்கும் டெல்டாவுக்கும் இடையிலேயோ இல்லை வந்து ஆந்திரா கிட்டேயோ கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது வந்து 25ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளாக. இப்போ 18 வரைக்கும் பெரிய மழையெல்லாம் இல்லை, அப்படி அப்படியே ஏடை குறுக்க தூரும். தீபாவளிக்கெல்லாம் மழை ஆரம்பிச்சிடும். 23ஆம் தேதியில இன்னும் கடுமையாகும் மழை. இது வந்து எப்படி விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சொல்ல வேணாம். நன்றி, வணக்கம்.